ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக டிடி அப்படின்ற திவ்ய தர்ஷினி உங்களுக்கே தெரியும், விஜய் டிவி தொகுப்பாளினி. இவங்க ரொம்ப நாளாக வந்துட்டு தமிழ் சினிமா பக்கமோ அப்படி இல்லைன்னா தமிழ் ஆங்கரிங் அதாவது தொகுப்பாளினியாகவோ எதுக்குமே வரதே கிடையாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. ஆக்சுவலி இவங்களால ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே எங்கேயுமே நிற்கவே முடியாதாம். கால் அந்த அளவுக்கு வந்துட்டு பழுதாகி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இவங்களுக்கு கால் ஆப்ரேஷன் நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கே பார்த்தாலும் இவங்களை வீல் சேரில் தான் பார்க்க முடிஞ்சுது. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னால் எங்கே போனாலும் வீல் சேர் உதவியோடு தான் போகவே முடியுது. ஸோ இங்கே அதாவது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா நான் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு வீல் சேர் கொண்டு போகிறேன். இங்கே வந்துட்டு வீல் சேர் ஆக்சஸிங் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பட் ஆனால் இந்தியாவில் நிறைய இடத்துல வந்துட்டு வீல் சேருக்கு ஆக்சஸிங் கிடையாது. அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருந்தால் மட்டும்தான் நான் இந்தியாவுக்கு வரேன், அதர்வைஸ் என்ன அங்கே நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது நீண்ட நாளாக இவங்க இந்தியா பக்கமே இல்லை, முழுக்க முழுக்க ஃபாரின்லேயே செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு பட வாய்ப்பு இல்லாததுனால தான் இவங்க ஃபாரின் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசித்தோம். பட் ஆனால் உண்மையிலேயே அவங்க ஃபாரின்ல இருக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு அவங்களால சுத்தமாக நடக்கவே முடியல. வீல் சேரோட உதவியோட மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க, அதாவது மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால தான் அவங்க இந்தியா பக்கமே வராமல் இருக்காங்களாம். இது அவங்களே ஓப்பனாக பேசியிருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.